ஹலோ அனைவருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் Callbell உதவியுடன் உங்கள் வாட்ஸ்அப்பை எவ்வாறு தானியங்கி செய்வது குறித்து பேசப் போகின்றோம். இதை இன்க்ளூட்ஸ் உள்ள பல செயல்பாடுகள் இழப்பில் இல்லை. உங்கள் வாடிக்கையாளர்களின் சேதனைகளை தானியக்கமாக ஒதுக்கானது என்னும் சங்கிலி செயலியும், பெருமளவிலான பயனர்களுக்கு செய்திகளை அனுப்பிய கதிரில் பொது செயலியும் மற்றும் உரையாடல்களை தனி உரையாடல் ஓடைகளுடன் தானியங்கி செய்ய சாட்பாட் எனப்படும் செயலியும் அடங்கும். இந்திய புள்ளி விவரக் கழகத்தின் புதுவிதம் சமிக்ஞை ஆகும். ராப்பின் மூலம் தானியங்கி விநியோகம் அமைக்கலாம். இந்த செயல்முறை உள்நுழையும் சாடுக்களை சமமானபடி குழு உறுப்பினர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறது. மேற்கொண்டு அந்த ஒதுக்கீட்டிலிருந்து சில உறுப்பினர்களை விலக்குவதற்கும் அல்லது அவர்கள் கிடைக்கும் நிலையினை நேமிச கிடைக்காத நிலையினை பயன்படுத்தி யார் சந்தைகளை பெறுவார்கள் என்பதை மாற்றுவதற்கும் உனக்கு விருப்பம் உள்ளது. ஒரு மூடப்பட்ட சாட் திறக்கப்பட்டால், குறிப்பிடப்பட்ட முகவர் கிடைக்காமல் இருந்தால் Callbell அதை தானாகவே மற்றொரு முகவருக்கு மீண்டும் ஒதுக்க முடியும். இது எந்த வாடிக்கையாளரும் காத்திருக்க வேண்டாம் என்பதை உறுதி செய்கிறது. மேலும் உங்களிடம் குறிச்சொற்கள், விற்பனை சுரங்கங்கள் மற்றும் உள் குறிப்புகள் போன்று உங்கள் சந்தைகளை கையாளுவதற்கான பலரும் ஆர்வமுள்ள விருப்பங்களை கொண்டிருக்கிறீர்கள். இக்கால்வெல் பிரசுரை உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் பெருமளவில் செய்திகளை தானியங்கி அனுப்ப ஒரு மிக பயனுள்ள கருவியாகும். இது சந்தைப்படுத்தல் பிரச்சாரங்கள், முக்கிய புதுப்பிப்புகள் அல்லது ஒரே நேரத்தில் பலருக்கும் சென்றடைய வேண்டிய அறிவிப்புகளுக்கு மிகச் சிறந்தது. இதை ஒரு செயல்பாடாக மாற்றுகிறது. இது உங்களுக்கு பெருந்தொகையான தொடர்புகளை வாட்ஸ்அப்பில் தானியங்கி மற்றும் திறமையாக செய்தி அனுப்ப அனுமதிக்கிறது. மேலும் கோல்வின் களஞ்சியத்தை பயன்படுத்தி அனைத்து வணிக முயற்சிகளை முறைப்படுத்தவும் அவற்றின் ஒவ்வொன்றின் அறிக்கையை பதிவிறக்கம் செய்யவும் முடியும். இது ஒவ்வொரு வணிக முயற்சியின் முன்னேற்றத்தை சந்தை நோக்கத்துடன் குறிப்பிட்ட அளவில் கட்டுப்படுத்துவதற்கு சிறந்ததாக உள்ளது. கால்வின் சாட்பாட் என்பது வாட்ஸ்அப் மற்றும் பிற மெசேஜிங் சேனல்களில் பதில்கள் மற்றும் உரையாடல் ஓடைகளை தானியங்கி செய்ய ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இது விரைவான உதவியை வழங்க, பொதுவான கேள்விகளை தீர்க்க மற்றும் வாடிக்கையாளர்களை அவர்களுடைய கேள்விகள் அல்லது தேவைகளுக்கு வழிகாட்ட ஏற்றது. இது வாட்ஸ்அப் மற்றும் பிற இணைந்த சேனல்களில் தானியங்கி பதில்கள் மற்றும் உரையாடல் ஓடைகளை உருவாக்கும் ஒரு அமைப்பாகும். சாட்பாட் தானாகவே வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொண்டு உங்கள் மனித குழுவின் பணிச்சுமையை குறைத்து ஒவ்வொரு செய்தியும் கவனிக்கப்பட்டிருக்க இது உறுதிப்படுத்துகிறது. மேலும் சாட்பாட் சிக்கலான கேள்விக்கு தீர்வு அளிக்க முடியாத போது அது உரையாடல்களை தானாகவே கிடைப்பதற்கேற்ப ஒரு மனித நபருக்கு கடந்துவிட முடியும். இதனால் வழிநடத்தலில் எப்போதும் தொடர்ச்சி உண்டாகும். கடைசியாக, ஆனால் முக்கிய மூன்று குறைவாக அல்ல, Callbell நிறுவனத்தில் தானியங்கி முறைகளுக்கு பக்கமே உங்கள் நிறுவனத்தின் செய்திகளை சிறப்பாக மேலாண்மை செய்ய கூடுதலாக உதவக்கூடிய மற்றவற்றாகவும் சில ஹியூமரோன் கருவிகள் உள்ளன. உங்களின் உரையாடல்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் மூலமாக பெறப்படும் தகவல்களை பற்றி புள்ளி விவர பலகையின் உதவியுடன் குறிப்பிட்ட மற்றும் முக்கியமான தகவல்களை புரிந்து கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய அனைத்து வாடிக்கையாளர் தகவலையும் CRM தொகுதியில் சேமித்து பிறகு இந்த தரவுகளை பயன்படுத்தி குறிப்பிட்ட அம்சங்களை கொண்ட பகுதிகளையும் தொடர்புகள் பட்டியல்களையும் உருவாக்கலாம். விற்பனை சூழல் ஒன்றையும் உருவாக்கி ஜேபியர் வழியாக பிற செயலிகளுடன் உபகரணத்தை ஒருங்கிணைக்கலாம். நீங்கள் காண்கிறது போல முடிவில்லா வாய்ப்புகள் ஒரு உலகம் உள்ளது. உங்கள் நிறுவனத்தின் கவனத்தை வேறொரு நிலைக்கு கொண்டு செல்ல விரும்பினால் Callbellஐ முயற்சி செய்ய சரி. இந்த வீடியோவிற்கு லைக் கொடுங்கள் மற்றும் எங்கள் சேனலை பின்பற்றுங்கள். அடுத்த முறை வரை.